பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறேன். என்னை ஆதரிப்பார் ஒருவரும் இல்லை. என்னை தூரமாய் ஒதுக்கி வைக்கிறார்கள். என் குடும்பம் என்னை விட்டு விட்டார்கள். நான் சேர்த்து கொள்ளப்படுவதற்கு, என்னை அரவணைப்பதற்கு, என்னை அன்பு செய்வதற்கு, நேசிப்பதற்கு, பாசம் காட்டுவதற்கு ஒருவரும் இல்லாத சூழ்நிலையில் தத்தளித்து கொண்டிருக்கிறேன். நான் அனுதினமும் தேவனுடைய முகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் என்னை நேசிப்பார் அல்லாமல் ஆதரவற்ற நிலையில் இருந்து கொண்டிருக்கிறேனே என்று அழுது விழித்து கொண்டிருக்கக்கூடிய அநேக குடும்பங்கள் உண்டு. ஆண்டவர் அந்த குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை கைவிடுவது இல்லை என்று. இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், நான் உங்கள் குடும்பத்தை விட்டு விலகவும் மாட்டேன், உங்களை நான் கைவிடவும் மாட்டேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அநேக ஜனங்கள், ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரோ, என்னோடு கூட ஆண்டவர் இல்லையா, நான் ஆண்டவருடைய சமூகத்தில் தானே அமர்ந்து கொடுக்கிறேன், என் காரியங்களில் ஒரு ஜெயம் கிடைக்கவில்லையே, தோற்று போனது போல் காணப்பட்டு கிடக்கிறதே, அத்தனை பிரயாசப்பட்டும் என்னுடைய காரியத்தில் ஒரு வெற்றி என்பது இல்லாத சூழ்நிலையில் கைவிடப்பட்டது போல, தனித்து விடப்பட்டது போல நான் இருந்து கொண்டிருக்கிறேனே என்று அழுது கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை நான் கைவிடுவது இல்லை என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வந்த மோசே மரித்த பிற்பாடு அந்த ஜனங்களை வழிநடத்துவதற்கு யோசுவாவின் தலைமையில் அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டது. யோசுவாவுக்கோ ஒரு பயம் இருந்தது. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மோசே இருக்கும்போதே கல்லறிந்தார்கள், அவனுக்கு விரோதமாய் பேசினார்கள். அவனை வேலைகள் செய்ய விடாதபடிக்கு கலகத்தை தூண்டின ஜனங்களை நான் எப்படி வழி நடத்துவேன், நான் எப்படி அந்த கானானுக்குள் இந்த ஜனங்களை கொண்டு போவேன் என்று அவனுக்குள்ளாடி ஒரு பயம் இருந்தபோது ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. இந்த ஜனங்களை கண்டு நீ பயப்படாதே. உன்னுடைய ஜீவன் இருக்கிறது வரைக்கும் இந்த ஜனங்கள், என்னுடைய தேவ ஜனங்கள் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்க மாட்டார்கள். நான் மோசையோடு கூட இருந்தது போல, நான் மோசையோடு கூட இருந்தது போல உன்னோடும் கூட இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை கை விடுவது இல்லை என்று ஆண்டவர் யோசுவாவுக்கு வாக்கு கொடுத்தார். மோசையோடு எப்படி இருந்தேனோ, அவனோடு எப்படி உறவாடினேனோ, அவனோடு எப்படி உலாவினேனோ, அதுபோல நான் உன்னோடும் இருப்பேன் யோசுவா, நீ பயப்பட வேண்டாம் என்று அவனை திடப்படுத்தின தெய்வம் இன்றைக்கு குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம்தான் யோசுவாவோடு கூட இருந்த தெய்வம், மோசையோடு கூட இருந்த தெய்வம் இன்றைக்கு உங்கள் குடும்பத்தோடு கூட இருந்து கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம் தான் சொல்லுகிறார், உன் பிள்ளையை விட்டு நான் விலக மாட்டேன், உன் புருஷனை விட்டு விலக மாட்டேன், உன் தொழிலை விட்டு விலக மாட்டேன், உன் குடும்பத்தை விட்டு விலக மாட்டேன், நான் உன்னோடு கூட இருப்பேன். உன்னை கரம் பிடித்து நடத்தி கொண்டு போகிறதற்கு நான் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். உனக்கு உண்டான காரியத்தை நிறைவேற்றி கொடுப்பதற்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன். தடைபட்டு நிற்கக்கூடிய காரியங்கள் அநேகம் இருக்கிறதல்லவோ. வழக்குகளில் ஒரு தடை காணப்பட்டு கொண்டிருக்கிறது, திருமண காரியத்தில் ஒரு தடை காணப்பட்டு கொண்டிருக்கிறது, வேலை விஷயத்தில் ஒரு தடை காணப்பட்டு கொண்டிருக்கிறது, எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அதில் ஒரு தடை காணப்பட்டு கொண்டிருக்கிறதல்லவோ. அந்த தடைகளை உடைத்தறியக்கூடிய தகப்பன் இன்றைக்கு உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே என் குடும்பத்தில் வாரும் ஆண்டவரே, நீர் மோசையோடு கூட இருந்தது போல என்னோடு கூட இருங்கேன்னு சொல்லி எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்டுக்கொள்ளுகிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் அந்த கிருபையை அளிக்கப் போகிறார், அந்த அபிஷேகத்தை அளிக்கப் போகிறார். உங்கள் குடும்பம் செழிப்பாக மாற்றப்படுகிறது. இயேசு உங்கள் குடும்பத்தில் வந்தாரேயானால் அந்த குடும்பம் மிகவும் ஆசீர்வாதமாய் மாற்றப்படும். அந்த இயேசு தான் இன்றைக்கு சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், நான் உன்னை கைவிட மாட்டேன். அநேகர் உன்னை கைவிட்டு இருக்கலாம், சொந்த பந்தங்கள் உன்னை கைவிட்டு இருக்கலாம், பெற்ற பிள்ளைகள் உன்னை கைவிட்டு இருக்கலாம், சொந்த புருஷன் உன்னை கைவிட்டு இருக்கலாம். எல்லாரும் கைவிட்டாலும் கைவிடாத ஒரு தகப்பன் இன்னைக்கு உன்னோடு கூட இருந்து கொண்டிருக்கிறார். அந்த தகப்பன் தான் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை நான் கைவிட மாட்டேன், நான் உன்னோடு கூட இருந்து உன்னுடைய காரியத்தை நான் செய்து முடிப்பதற்கு சர்வ வல்லமை உள்ள தேவனாய் நான் இன்றைக்கும் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன் மகனே. நான் இன்றைக்கும் உன்னோடு கூட இருக்கிறேன் மகளே. நீ பயப்படாத, நீ பயப்படாத, நீ எதை குறித்தும் பயப்படாத. ஒரு பயத்தோடு நடுக்கத்தோடு இருந்து கொண்டிருக்கிறாய் அல்லவோ? என்னை பயமுறுத்தக்கூடியவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். இந்த வார்த்தைகளை சொல்லி சொல்லியே என்னை பயமுறுத்தி கொண்டிருக்கிறார்களே. எனக்கு இந்த பயத்திலிருந்து ஒரு விடுதலை கிடைக்காதா? என்னை அதிகமாய் கண்ணீர் வடித்து கொள்ள வைக்கிறது. இந்த பயம் என் குடும்பத்தை விட்டு மாறாதா? இந்த பயம் என் பிள்ளையை விட்டு மாறாதா? இரவு நேரங்களில் கண் விழித்து கொண்டு பயத்தோடு நடுக்கத்தோடு அழுது கொண்டிருக்கக்கூடிய ஸ்திரீயே, உன்னை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இனி அந்த அந்தகாரம் உன் குடும்பத்தை விட்டு வெளியேறும். இனி அந்த பொல்லாப்பு உன் குடும்பத்தை அணுகாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது என்று சொன்ன வார்த்தையின்படியே தேவன் உன் குடும்பத்தை பலப்படுத்தப் போகிறார். அந்த குடும்பத்தில் தான் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே, என் குடும்பத்தில், என் பிள்ளைகளுடைய காரியத்தில், என் பிஸ்னஸ் காரியத்தில், என் தொழில் காரியத்தில், என் ஊழியத்தில் நீர் என்னை பலப்படுத்துங்கப்பா, நீர் என்னோடு கூட இருங்க ஆண்டவரே, என் கரத்தை பிடிங்க ஆண்டவரே, நான் உலகத்தோடு ஒன்றி போகாதபடிக்கு உம்மோடு ஒன்றித்து நடப்பதற்கு தேவன் இரக்கம் பாராட்டுங்கன்னு சொல்லி நீங்கள் அழைக்கும் போது அந்த தேவன் கூப்பிடுகிற குரலுக்கு ஓடோடி வந்து உங்களுக்கு பதில் கொடுக்கக்கூடிய நல்ல தகப்பன் இன்றைக்கு உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே நீர் என் கரத்தை பிடித்து கொள்ளுங்கன்னு சொல்லி உங்கள் கரத்தை கொடுக்கிறீர்களோ, என் குடும்பத்தை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கன்னு சொல்லி உங்களுடைய கூடாரத்தை ஆண்டவருக்கு முன்பாக வைக்கிறீர்களோ, ஆவியானவர் சொல்லி கொண்டிருக்கிறார், நான் அந்த குடும்பத்தில் உலாவப் போகிறேன், நான் அந்த பிள்ளைகளோடு உலாவப் போகிறேன், நான் அந்த குடும்பத்தாரோடு கூட இருந்து செய்யக்கூடிய காரியத்தை உங்கள் சொந்த கண்களால் பார்க்க போகிறீர்கள். அந்நியர்கள் சொல்ல போகிறார்கள், தேவன் உங்களோடு கூட இருக்கிறார், அதை நாங்கள் பார்க்கிறோம், அதை நாங்கள் ருசிக்கிறோம். உங்களை வளர்ச்சியின் பாதையில் கொண்டு போகக்கூடிய தெய்வம் இன்றைக்கும் உங்களோடு ஜீவனோடு இருக்கிறார் என்பதை சொல்லத்தக்க விதத்தில் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் மகனே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ பயப்படாத, நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை நான் கைவிட மாட்டேன் என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அழகான ஒரு வாக்குத்தத்தம் தந்தீங்களே ஆண்டவரே. நீர் எங்களை விட்டு விலகாதபடிக்கு, எங்களை கைவிடாதபடிக்கு, எங்கள் குடும்பத்தில் நீர் உலாவும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் தேவனுடைய கரம் வைக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் பெரிய அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கை தோற்று போன வாழ்க்கையாய் இருக்கக்கூடாது ஆண்டவரே.
ஜெயம் கொடுக்கக்கூடிய வாழ்க்கையாய் எங்கள் வாழ்க்கையை மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் கூடாரத்தில் தங்கும்போது இருளின் அந்தகாரங்கள், பிசாசின் கிரியைகள் எங்கள் குடும்பங்களை விட்டு வெளியேறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.